ஓம் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் சாய் dwaragai சேனலின் அன்பார்ந்த வணக்கங்கள். sai dwaragai சேனல்ல எங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் பக்தர்கள் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்களையும் சொல்லிட்டு இருக்கோம் சாய்ராம். இப்போ வந்து ஒரு பக்தரோட வாழ்க்கையில நடந்த அற்புதத்தை தான் இப்போ வந்து நாங்க சொல்ல போறோம். பாபா பாத்தீங்கன்னா நிறைய பக்தர்களோட வாழ்க்கையில நிறைய அற்புதங்கள் வந்து பண்ணியிருக்கார் சாய்ராம். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து எங்க வீட்டுல இந்த அற்புதம் பண்ணினார் பாபா, எங்க வாழ்க்கையில வந்து நம்ம பாபா வந்து நாங்க என்ன பிரார்த்தனை பண்ணினோமோ இதை வந்து நிறைவேற்றினார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து நம்ம கிட்ட வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படிதான் இப்போ வந்து ஒரு பக்தரோட வாழ்க்கையில பாபா என்ன பண்ணினார் அப்படிங்கிறத நாம இந்த வீடியோல ஷேர் பண்றோம் சாய்ராம். நாங்க வந்து ஒரு வீட்டுக்கு போயிருந்தோம் சாய்ராம். அங்க போனோடனையும் ஆக்சுவலா அவங்க என்ன பா அவங்க என்னன்னா எங்ககிட்ட வந்து ஃபோன் பண்ணி பேசுவாங்க. எங்களோட யூடியூப் சேனல் பார்த்துட்டு அவங்க வந்து நிறைய பேசுவாங்க சாய்ராம். பாபா வந்து இங்கே நிறைய அற்புதம் பண்றார், உங்களை வந்து நாங்கள் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே வந்து குலம் காக்கும் சீரடி சாய் தியானபீடம், அதாவது கும்பகோணத்துக்கு பக்கத்தில் வலங்கைமான் அப்படிங்கிற இடத்துல இருக்குது, எல்லாருக்கும் தெரியும் சாய்ராம். அங்கே வந்து வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவங்க வந்து எங்ககிட்ட சொல்லுவாங்க. ஏன்னா வந்து பாபா எப்போ வந்து கூப்பிடுறாருன்னு தெரியல, நாங்கள் வரணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டே இருப்பாங்க. அப்போ எங்ககிட்ட வந்து சொல்லுவாங்க, சீக்கிரமாக வருவீங்க சாய்ராம், பாபா வந்து உங்களை வந்து சீக்கிரமாக இங்கே வந்து பாபா வந்து பார்க்கறதுக்கு வரவழைப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொல்லிட்டு இருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற ஊருக்கு நாங்கள் வந்து நாங்கள் போயிருந்தோம். அப்போது அவங்க என்ன எங்ககிட்ட கேட்டாங்க, நீங்கள் இங்கே எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு நாங்கள் வந்து அவங்க வீட்டுக்கு போயிருந்தோம். போயிட்டு அவங்க என்ன நினச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் நாங்கள் அங்கே வந்து பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனசுக்குள்ளே வந்து பாபா கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்களாம். இப்போ கரெக்டாக நாங்கள் அங்கே வந்து நாங்கள் வரோம் அப்படின்னு சொன்னோன்னையும் இங்கே பாபாவுக்கு வந்து ஆரத்தி காமிக்கிற டயத்தில் வந்து வாங்க சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் கரெக்டாக அந்த நேரம் போயிருந்தோம். ஈவினிங் ஆரத்தி, அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஆரத்தி நாங்கள் காமிச்சோம். அவங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அப்புறம் பாபா வந்து அவங்களுக்கு வந்து என்னன்னா அவங்க வந்து சத்சரிதம் வந்து படிச்சுட்டு இருக்காங்க சாய்ராம். அப்போ வந்து பாபா வந்து அவங்களுக்கு வந்து என்ன சொல்லுவாராம், உங்கள் வாழ்க்கையில வந்து ஒரு அற்புதம் வந்து நான் நடத்தி காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டே இருப்பாராம். அவங்களுக்கு பாபா என்ன அற்புதம் பண்ண போறார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எல்லாருக்குமே ஒரு ஆசை தானே, பாபா வந்து அற்புதம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னார் அப்படின்னா ஒரு ஆசை இருக்கும் இல்லையா, என்ன விதமா அவர் வந்து அற்புதம் பண்ணுவார் காமிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அதை வந்து அவங்க நினைச்சிட்டே இருந்திருந்திருக்காங்க. அதுக்கு கரெக்டா நாங்களும் போனோம் இல்லையா. அவங்க அதை என்ன நினைச்சுட்டாங்கன்னா, சரி பாபா வந்து நாங்க வந்ததுதான் ஒரு அற்புதம், அதை தான் வந்து பாபா வந்து ஒரு அற்புதம் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்கிட்ட சொன்னார். நீங்க வந்தது எனக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருந்தது இருக்கு, எங்க வீட்டுக்கு வந்தது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் ஆரத்தி காமிச்சிட்டு நாங்கள் வந்து ஹாலில் வந்து உட்காந்துட்டு இருந்தோம். அப்போ பாபா வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, நான் வந்து ஒரு அற்புதம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொன்னார். நான் அவங்க கிட்ட சொன்னேன், பாபா இந்த மாதிரி சொல்றார், பாபா வந்து நான் ஒரு அற்புதம் பண்ணியிருக்கேன், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றார் சாய்ராம், நீங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க வந்து அப்பதான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என் வாழ்க்கையில வந்து நிறைய அற்புதங்கள் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அது உடனடி உடனடியாக நடக்குது சாய்ராம். இது வந்து எனக்கு வந்து பெரிய ஒரு சந்தோஷமா இருக்கு. பாபா கிட்ட நான் அவ்வளோ பிரார்த்தனை பண்ணிக்கிட்டதுக்கு பலன் வந்து நான் என்ன நினைக்கிறேனோ அதெல்லாம் எனக்கு வந்து என் வாழ்க்கையில வந்து நடந்துக்கிட்டு வருது. இப்போவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் முன்னாடி பாபா வந்து எனக்கு ஒரு மெசேஜ் கொடுத்தார். எனக்கு வந்து ஏதோ ஒரு அற்புதம் பண்ண போறேன், அற்புதம் வந்து உனக்கு காமிக்க போறேன்னு சொல்லிட்டு சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ போய் வந்து பாபா கிட்ட போய் பார்க்குறாங்க. பாபா கிட்ட போய் பார்த்தாக்கா பாபாவுக்கு அவங்க வந்து நெய்வேத்தியமாக மாம்பழம் வச்சுருந்தாங்க சாய்ராம். அந்த மாம்பழம் பார்த்தீங்கன்னா அப்படியே பாபா வந்து ரெண்டு விரலால அப்படியே எடுத்து அப்படியே அழகாக வந்து சாப்பிட்ருக்கார் சாய்ராம். அந்த அந்த வீடியோ வந்து நாங்கள் இந்த பதிவோட முடிவில் வந்து நாங்கள் காமிக்கிறோம், பாருங்க எல்லாருமே. அவ்வளோ அழகாக அந்த மாம்பழத்தை வந்து எடுத்து எல்லாம் வாயில வச்சு சாப்பிட்டுட்டு அவங்க அவங்க பார்த்துட்டு அப்படியே அழுதுட்டாங்க சாய்ராம். எவ்வளோ ஒரு பெரிய ஒரு அற்புதம் பண்ணியிருக்கார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவங்க வந்து நம்ம யூடியூப் சேனல்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வீடியோ போட்டது என்னன்னா, மாம்பழம் வந்து பாபா கிட்ட வச்சிருக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் மாம்பழம் சாப்பிட்ற வீடியோ தான் நாங்கள் வந்து யூடியூப்ல வந்து ஃபர்ஸ்ட் போட்டிருந்தோம். அப்போ அவங்க சொன்னது என்னன்னா, இங்க பாருங்க, இந்த மாம்பழம் வந்து பாபா எனக்கு இங்க வந்து சாப்பிட்ருக்கார். இதுல ஒரு என்ன அற்புதம்னா, உங்க யூடியூப் சேனல்ல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாம்பழம் சாப்பிட்ட வீடியோ தான் நான் வந்து இதை விட நான் நூறு தடவைக்கு மேல அந்த வீடியோ பார்த்துட்டேன். அதை பார்த்துட்டே இருப்பேன். பார்த்துட்டே இருக்கும்போது நான் பாபா கிட்ட கேட்பேன், நம்ம வீட்டில், அதாவது அவங்க வீட்டில் வந்து எப்போ வந்து பாபா மாம்பழம் சாப்பிட போறார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டுட்டே இருப்பேன். இப்போ இந்த அற்புதம் வந்து நீங்க இங்கே வந்திருக்கும் பொழுது பாபா வந்து நடத்தி காமிச்சிருக்காரு அப்படின்னா எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம் சாய்ராம். நீங்க வந்தது ஒரு சந்தோஷம், பாபா இவ்வளோ பெரிய ஒரு அற்புதத்தை காமிச்சு கொடுத்தது எனக்கு பெரிய சந்தோஷம் சாய்ராம் அப்படின்னு சொல்லிட்டு. இதுல என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, பாபா வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அவருக்கு வந்து என்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம, அதாவது ஒரு மாலை ஆகட்டும் ஒரு ட்ரெஸ் ஆகட்டும், இப்போ நம்ம நினைச்சுட்டே போவோம். ஒரு கோயிலுக்கு போகும்பொழுது நம்மால முடியலன்னா கூட இந்த கலர்ல பாபா ட்ரெஸ் போட்டிருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுட்டே போவோம். அப்போ போய் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த இடத்துல வந்து அந்த பாபா வந்து அந்த கலர்ல ட்ரெஸ் போட்டிருப்பார். இப்போ மாலை ஆகட்டும், இந்த மாதிரி மாலை போட்டிருந்தா அழகா இருக்குமே அப்படின்னு நினைச்சுட்டே போவோம். பார்த்தீங்கன்னா அந்த கலர் அதே மாதிரி மாலை போட்டிருப்பார். இது என்னன்னா, பாபா வந்து நம்மளை வந்து சந்தோஷப்படுத்துறார். அவருக்கு போட்டு அழகு பார்க்கறது வேற ஒருத்தரா இருந்தா கூட நம்மளோட க பார்க்கும் பொழுது நம்ம நினைச்சிட்டு போறது வந்து அந்த இடத்துல நடந்திருக்கும் பொழுது நமக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சந்தோஷம். அதுதான் சாய்ராம் பாபாவோட இது என்னன்னா, அடுத்தவங்க நம்ம பக்தர்களை வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்தி பார்க்கறது தான் பாபாவோட விஷயம் இது. அதனால எல்லாருமே பாபா கிட்ட வாங்க, பாபா கிட்ட வந்து நம்மளுடைய கோரிக்கையை வைங்க, கண்டிப்பா வந்து பாபா வந்து நிறைவேற்றுறார். ஒரே விஷயம்தான் சாய்ராம், நம்பிக்கை தான். நம்பிக்கையோட நம்மளுடைய பிரார்த்தனையை வைக்கும் பொழுது பாபா வந்து கண்டிப்பா நிறைவேற்றுவார். இப்போ இந்த வீடியோ வந்து நாங்க போடுறோம் சாய்ராம், பாருங்க. ஜெய் சாய்ராம்.
ஓம் சாய்ராம், ஜெய் சீதாராம். குலம் காக்கும் ஷீரடி பாபாவுக்கு என் பணிவான வணக்கங்கள். பாபா வந்து என்னை வந்து தேர்ந்து எடுத்ததுக்காக இந்த ஜென்மத்தில் நான் வந்து ரொம்ப அவர் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிட்டு சரணடைகிற ஒரு மன இது வந்து பாபா தான் எனக்கு கொடுத்துருக்குறாரு. நான் நிறைய யூடியூப் சேனல்ஸ் ஃபாலோ பண்ணுறதுல வெப் நியூஸில் ஃபஸ்ட்டு உமா சாய்ராம் வந்து பேசுனதை வந்து நான் கேட்டேன். அவங்க இது வரைக்கும் பார்த்தது கிடையாது, பேசுனது கிடையாது. ஜஸ்ட்டு யூடியூப்பில் ஃபாலோ பண்ணி அதுக்கப்புறம் அவங்களோட சேனல்லையும் ஃபாலோ பண்ணி மானசீகமாக நான் வந்து உமா சாய்ராமுக்கு ரொம்ப நன்றி சொல்லிட்டு, அவங்க என்னமோன்னு தெரியல, என்ன ஒரு அவங்களுக்கு அவங்களோட எனக்கு ஒரு கனெக்டுன்னு தெரியல, பாபா இணைச்ச கனெக்ஷன் அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ பாபா கிட்ட ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன், பாபா நீங்கள் வந்து அவங்க வீட்டில் சாட்சாத் தத்ரூபமாக இருக்கீங்க, ஒரு தடவை கும்பகோணம் போய் எனக்கு அங்கே வந்து உங்கள் தரிசனம் பார்க்குறதுக்கு எனக்கு நீங்கள் ஒரு சான்ஸ் கொடுங்க, அதே மாதிரி உமா சாய்ராமோட பேசணும் அப்படின்னு ஒரு வேண்டுதல் வச்சுருந்தேன். ஆனால் பாபா அதை நிறைவேற்றினார். ஒரு ஒரு தடவை அவங்கள வந்து ஃபோனில் நான் பேசினேன், இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு பேசினேன். அப்போ பாபா கிட்ட இன்னொரு வேண்டுதல், நான் என் மானசீகமான ஒரு வேண்டுதல் என்ன வச்சுருந்தேன்னா, பாபா எனக்கு வந்து உமா சாய்ராம் ஒரு தடவை நம்ம வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஆர்த்தி எடுக்கணும் பாபா, இது வந்து உங்ககிட்ட சமர்ப்பணிக்கிறேன் என்னோடய ஆசையை அப்படின்ட்டு சொல்லியிருந்தேன். சொல்லிவிட்டு அந்த ப்ரேயர் அப்படியே பாபா செய்வார் கண்டிப்பாக ஒரு நாள் அப்படின்றது அதோட அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் திடீர்னு எனக்கு இப்போ ரீசெண்டாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் பிஃபோரு உமா சாய்ராம் கிட்டேருந்து ஃபோன் வந்தது. இந்த மாதிரி நாங்கள் சேலம் வந்திருக்கோம், உங்கள் வீட்டுக்கு வரோன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷம், அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அந்த நாளெல்லாம் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் அவங்களுக்காக, எத் எப்போ வருவாங்க பாபா, எப்போ வருவாங்கன்ட்டு. அப்புறம் கரெக்டாக ஈவினிங் தூப்பாரத்திக்கு முன்னாடி வந்தாங்க. வந்ததுமே தூப்பாரத்திக்கு நாங்கள் உட்கார்ந்தோம், ஆரத்தி பாடினேன். எனக்கு மனசில் அவ்வளோ சந்தோஷம். ஆரத்தி முடிஞ்சதுமே உமா சாய்ராம் தான் வந்து கற்பூரம் காமிக்க சொன்னேன். பாபா வந்து என் ஆசையை அன்னைக்கு வந்து நிறைவேற்றினார். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதில் ஒரு ஒன் வீக் பிஃபோர் எனக்கு வந்து பாபா மெசேஜஸ் கொடுக்குறாரு. இப்போ அது சமீப காலமாக நடக்குது. அவர் எந்த மெசேஜ் எனக்கு கொடுக்குறாரோ அது கண்டிப்பாக நடக்குது. அப்போ வந்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் உனக்கு வந்து நான் அற்புதம் நிகழ்த்துவேன் அப்படின்ட்டு பாபா மெசேஜ் வந்திருந்தது. ஆஹா, பாபா ஏதோ சொல்கிறாரே, அற்புதம் நடத்துகிறாரு, ஓகே பாபா thank you அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அது ஒரு த்ரீ டேஸ் கழித்து தான் உமா சாய்ராம் வந்து வீட்டுக்கு வரேன்னது சொன்னது. எனக்கு அப்போ ரொம்ப சந்தோஷமாக, ஓ இதுதான் பாபா நமக்கு சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஆசைப்பட்டதை வந்து நிறைவேற்றுறாரு அப்படின்ட்டு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கண்டிப்பாக அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரின்ட்டு ஆரத்தி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பாபா கண்ணிக்கு வந்து மாம்பழம் வந்து நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். எல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் ஹாலில் வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது உமா சாய்ராம் சொன்னாங்க, பாபா சொல்கிறாரு உங்களுக்கு ஏதோ அற்புதம் நடத்திருக்கிறாராம். அப்பையும் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்திருக்கீங்க, நீங்களும் தியாகராஜன் சாய்ராமும் வந்திருக்கீங்க, இதை விட எனக்கு என்ன அற்புதம், இதுதான் பாபா எனக்கு அற்புதத்தை நிகழ்த்தி இருக்கிறாரு அப்படின்ட்டு நான் சொல்லிட்டு இருந்தேன். இல்லை நான் சொ பாபா சொல்கிறாரு, நீங்கள் என்னன்னு கேட்கவே இல்லையே, போய் பாருங்க அப்படின்ட்டு உமா சாய்ராம் சொன்னாங்க. அப்படியே ரொம்ப மனசில் அப்படி ஒரு சந்தோஷத்தோட உள்ளே போய் பாபா கிட்ட பார்த்தா பாபா வந்து அந்த மாம்பழத்தை வந்து ஸ்வீகரிச்சிருந்தார். அதாவது அவரோட ரெண்டு விரல் வந்து மாம்பழத்தில் போய் அப்புறம் வாய் கிட்டெல்லாம் மாம்பழம் இருந்தது. அப்பா எனக்கு சொல்ல வார்த்தை இல்லை, கண்ணில் தானாக அந்த ஆனந்த கண்ணீராக பெருகுது. பாபா ரொம்ப நன்றி, நான் வெ நெய்வேத்தியம் வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டது எனக்கு எப்படி உங்களுக்கு நன்றி சொல்கிறதுன்னு தெரியல பாபா அப்படின்ட்டு நான் ரொம்ப பாபாவுக்கு என் thanks பண்ணிவிட்டு உமா சாய்ராமுக்கு thanks பண்ணிவிட்டு எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. Thanks to Baba. இது கண்டிப்பாக உமா சாய்ராம் வந் வந்த அன்னைக்கு பாபா இந்த அற்புதத்தை நிகழ்த்தினார். ரொம்ப சந்தோஷம். Thanks Uma Sairam, thank you very much. Om Sairam, Jai Sitaram.